ஏன்னா அந்த வசனத்தை நம்ம கீழ்ப்படிந்தாலே போதுங்க ஆசீர்வாதம். இந்த வசனத்தின்படி வாழ்ந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம்? ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இருப்போம். நம்ம என்ன செய்யறோம்? அவங்கள மாதிரி இவங்கள மாதிரி அப்படி இப்படி நம்ம ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லை. தேவன் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காரோ அதை கேட்டு வாசித்து கீழ்ப்படிந்து நம்முடைய வாழ்க்கையை நடத்தினாலே நாம் யார் தான்? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. கார் இருக்குது, பங்களா இருக்குது, நகை இருக்குது, பணம் இருக்குது, சொத்து இருக்குலாம் ஆசீர்வதிக்கப்பட்டவன் நம்ம நினைக்கிறோம். அப்படி அல்ல. அல்லேலூயா. இயேசு உங்களோடு கூட இருந்தா நீங்க தான் யாரு? அதுதாங்க. உங்க வீடு கூரை வீடா இருக்கலாம், உங்களுக்கு சைக்கிள் கூட இல்லாம இருக்கலாம், உங்களுக்கு எந்த விதமான ட்ரெஸ் போடுறது கூட உங்களுக்கு கிழிந்த ஆடைகள் இருக்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களோட யார் இருக்காங்க? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் தருகிற சமாதானம், அவர் தருகிற நிம்மதி, அவர் தருகிற சுகம், அவர் தருகிற பலன், அவர் நடத்துகிற அந்த நடத்தல் இருந்தாலே நமக்கு என்னதான் போதும் தான். நல்லா புரிஞ்சுக்க. இன்னைக்கு மக்களுடைய மனசுல என்ன இருக்குன்னா, பணம் தான் ஆசீர்வாதம், பெரிய வீடு தான் ஆசீர்வாதம், பெரிய நாலஞ்சு கார் வைக்க தான் ஆசீர்வாதம், நல்ல ட்ரெஸ் போட தான் ஆசீர்வாதம் நினைக்கிறது. அப்படி இல்லை. இயேசு உங்களோடு கூட இருந்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. உங்க கூட இயேசு இருந்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அதுவும் மிகவும் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. இந்த உலகத்துல சொத்துக்கள் எல்லாம் நிரந்தரமே இல்லை. சொத்துக்கள் எல்லாம் நிரந்தரம் இல்லை, பணம் நிரந்தரம் அல்ல, புகழ் நிரந்தரம் அல்ல. ஆனால் ஆண்டவராகி இயேசுவோடு கூடுகிற வாழ்கிற வாழ்க்கை தான் நிரந்தரமான விஷயம். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. அந்த ஒரு வாழ்க்கையை தான் நம்ம விரும்பணும். என்னைக்குமே ஆண்டவர் நீ என்னை பின்பற்றினால் உனக்கு நான் வீடு தருவேன், உனக்கு நான் பங்களா தருவேன், உனக்கு நான் பணம் தருவேன், உன்னை நான் நல்ல ட்ரெஸ்ஸுகளை போட வைப்பேன், அல்லது உனக்கு தேவையான உனக்கு வாழ்க்கையில ஒரு குறையுமே இருக்காது அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரா? எங்கேயாவது நம்ம பைபிள்ல நீ என்னை பின்பற்றி நடந்தால் உனக்கு நான் இதை தருவேன் அதை தருவேன் ஆண்டவர் சொல்லியிருக்காரா? ப்ராமிஸ் பண்ணியிருக்காரா? இல்லை. தேவபக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிறவர்கள் யாவரும் துன்பப்படுவார் வசனம் சொல்லுது. ஆண்டவர் என்னை, ஆண்டவரே நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லாவற்றிற்கும் காரணமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்முடைய வாழ்க்கையில போதுங்க. சாலமோன் ராஜா சொல்றாரு, எனக்கு எல்லாம் இருக்கு, ஆனா என்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லைங்கிறாரு. எல்லாம் இருந்து நிம்மதி இல்லைன்னா என்ன பிரச்சனை? இன்னைக்கு நம்ம நிம்மதியா இருக்கிறோமா இல்லையா? இன்னைக்கு நம்ம நிம்மதியா இருக்கிறோமா இல்லையா? நம்ம அநேக நேரங்களில் ஜெபம் பண்றோம், ஆண்டவரே எனக்கு அது தாரும் இதை தாரும் நம்ம கேட்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அன்றன்றைக்குள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும், இன்னைக்குள்ள சாப்பாடு எங்களுக்கு தாங்கப்பா, இன்னைக்குள்ள தேவைகளை எனக்கு சந்திங்கப்பா, இன்னைக்குரிய காரியங்களை எனக்கு தாரும் என்று சொல்லி நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா.
ஆண்டவருக்கு நமக்கு எது தேவை என்பது அவருக்கு தெரியும். அதை ஏற்ற நேரத்தில் தேவன் நமக்கு தருவார். ஒரு நாளும் நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, ஆண்டவர் நம்மோடு ஆண்டவர் இருப்பதற்கான அடையாளம் என்று சொல்லி வீடையோ காரையோ ஆடைகளையோ பொருளாதாரங்களையோ வசதியான வாழ்க்கையை நம்ம ஒருபோதும் அளவுகோலா வைக்கவே கூடாது. நம்முடைய அளவுகோல் சாட்சியின் வாழ்க்கை, கனி நிறைந்த வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை, நீதியான வாழ்க்கை. இதுதான் நம்முடைய ஆசீர்வாதத்தின் அளவுகோலாக இருக்க வேண்டுமே ஒழிய காரு, பங்களா, வீடு, நகை, பணம். இன்னைக்கு அநேகர் சாட்சி சொல்றாங்க, எனக்கு 5 கார் இருந்தது, 10 கார் இருக்குது அப்படி என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆனா இயேசு நம்மோடு கூட இருந்தால் சைக்கிள்ல போனா கூட நமக்கு சந்தோஷமா தான் இருக்கும். ஹல்லேலூயா. எப்படி இருக்கும்? கூரை வீட்டுல இருந்தா நம்ம எப்படி தான் இருப்போம்? சந்தோஷமாக இருப்போம். கனி நிறைந்த வாழ்கிறவர்களாக இருப்போம். சாட்சியாய் வாழ்கிறவர்களாக இருப்போம். உண்மையாய் வாழ்கிறவர்களாக இருப்போம். நீதியின்படி நடக்கிறவர்களாக இருப்போம். ஹல்லேலூயா. அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த வாழ்க்கைக்கு நேராக நாம் கடந்து போக வேண்டும். அதை விட்டுட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது? உலகத்தினுடைய காரியங்கள் நம்மளுக்கு தேவைதான், இல்லைன்னு சொல்ல, ஆனால் அதுதான் ஆசீர்வாதத்திற்கு அடையாளம் என்பதை நாம் என்ன செய்யக்கூடாது? ஒரு நாளும் நினைக்கவே கூடாது. ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நம்ம ஜெபம் பண்ணலாம். இப்போ என்ன?